Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோபுர தரிசனம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி திருவண்ணாமலைக்கு தான் வந்திருக்கோம். திங்கட்கிழமை கார்த்திகை மாதம் மூன்றாம் சோமவாரம், ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். கார்த்திகை மாதம்னாவே 5 சோமவாரமும் ரொம்ப விசேஷம். இந்த திங்கட்கிழமை மூன்றாவது வாரம் சோமவாரம். நாங்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா என் பெரிய பையனை திருவண்ணாமலைக்கு ஸ்கூலில் எடுத்துன்னு போய் விடுறதுக்கு இவர் போயிருந்தாங்க. அப்போது அப்படியே சரி நம்ம இவ்வளோ தொலைவு போய்ட்டு நம்ம உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் தரிசனம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க அப்பாவும் பிள்ளையும் பார்க்க போயிருந்தாங்க. போலீஸ் பந்தோபஸ்த் பாருங்கள். இப்போ வந்து தீபத்துக்கான ஏற்பாடுகள் வந்து ரொம்ப மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி திங்கட்கிழமை, நாளைக்கு செவ்வாய், புதன்கிழமை கார்த்திகை தீபம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. அந்த மலையில் தாங்க வந்து தீப ஒளி நம்ம வந்து புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு ஷார்ப்பாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து வெளியே இருக்கிற என்ட்ரன்ஸ் தான் இது வந்து பின்னாடி பக்கம் தானே இந்த கோபுரம், நீ எடுத்துருக்கிறது பின்னாடி பக்கம்.
இது வெளியே பின்னாடி.
வெளியே வந்து எத்தனாவது கோபுரம் இது? கோபுரம் பேர் தெரியல.
ரெண்டாவது கோபுரம்.
ரெண்டாவது கோபுரம். நம்ம அண்ணாமலையார் கோயிலில் இன்னொரு விசேஷம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு தொட்டில். குழந்தை இல்லாதவங்க வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அப்புறமா இங்கே கரும்பு தொட்டில் வந்து எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறைய பேர் எடுத்தாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 8ஆம் நாள் திருவிழா. குதிரை வாகனத்தில் இன்றைக்கி வந்து அண்ணாமலையாருடைய தரிசனம். நாங்கள் வந்து ஒரு 3-4 மணிக்கு எடுத்தோம். நம்ம வந்து சாமி வந்து நைட்டு தான் கிளம்புவோம். ஆனால் குதிரை வாகனத்தை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க வாகனத்தை. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் வாகனம். அப்படியே பார்ப்போம் புள்ளியோ கோயில் உள்ளே போயிட்டு உள்ளே இருந்து தான் சாமி வந்து எடுத்துகிட்ருக்காங்க. ஆனால் உள்ளெல்லாம் நம்ம சாமி எடுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கும் வந்து 4 மணி நேரம் ஆச்சு சாமி பார்க்க. 4 மணி நேரம் ஆச்சுலவே சாமி பார்க்க. அண்ணாமலையார் தரிசனம் பார்த்தீங்கன்னா இன்று மூன்றாம் சோமவாரம், கார்த்திகை மாத மூன்றாம் வார சோமவாரம். சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு எப்படியும் ஒரு 3-4 மணி நேரம் ஆச்சுங்க. பார்த்துட்டு வந்து தான் இவங்க வந்து வெளியே வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய போலீஸ் இருந்தாங்க. இப்போ வந்து புதன்கிழமை தீபன்றதுனால நிறைய ஜனம் வருவாங்க அப்படின்றதுக்கு ஏற்பாடு வந்து போலீஸ் வந்து இப்போவே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பந்தோஸ்க்கு பார்த்திங்கன்னா நிறைய போலீஸ் இருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோலேயே நல்லா தெரியும், நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம உள் கோபுரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நந்தி, பெரிய நந்தி, பின் பக்கம் பாருங்க பெரிய கோபுரம் தெரியுது. உடனே மலை, எவ்வளோ வியூ பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ணாமலையாரை பார்க்கும் போதே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது மலை கோபுரம். யாரெல்லாம் திருவண்ணாமலை வந்திருக்கீங்க, கார்த்திகை தீபத்துக்கு யாரெல்லாம் வரீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வருஷ வருஷம் யார் தொடர்ந்து வரீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நாங்கள் வந்து 10 வருஷம் 20 வருஷமாக வந்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் அண்ணாமலையார் கோயிலுக்கு போவே இல்லைங்க, பார்த்ததே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்களே வந்து அண்ணாமலையார் கோயிலுக்கு என் பையன் வந்து திருவண்ணாமலையில் படிக்கிறத வச்சு தான் நாங்கள் இப்போ வந்து அதிகமாக போகிறோம். அதுக்கு முன்ன ஒரு 3 டைம் நான் கிரிவலம் போயிருக்கேன். ஆனால் உள்ள சாமியெல்லாம் நான் போய் பார்த்தது கிடையாது. நைட் டைமில் கிரிவலம் போவோம், அவ்வளோதான். இப்போ என் பையன் புண்ணியத்தில் தாங்க நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்து அதிகமாக போகிறோம். கோவிலுக்கும் போக ஆரம்பிச்சிருக்கோம். அண்ணாமலையனுக்கு அரோகரா. இது வரைக்கும் நான் வந்து திருவண்ணாமலை கோவிலுக்கு நான் போனதே கிடையாது. என் பையனை வச்சு தான் இப்போது நான் வந்து திருவண்ணாமலைக்கே நான் போகிறேன். கோபுரத்தை பார்க்கும்போதே ரொம்பவே வந்து ஒரு மன திருப்தியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள். ரொம்ப நேரமாக பேசிட்டேன்றது மட்டும் நல்லா தெரியுது. நந்தி பாருங்கள். அண்ணாமலையாருடைய தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கணும் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. அண்ணாமலையனுக்கு அரோகரா. புதன்கிழமை கார்த்திகை தீபம். யாரெல்லாம் திருவண்ணாமலை தீபத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு 3 నిమిషం వీడియో అట్నే పోతా ఉంటారా? இன்னும் ஒன்று பார்த்துக்கலாம். ஸ்டிக்கர் வச்சாங்க, நானே கூட.
என் பையனை ஸ்கூலில் விட்டுட்டு இவங்க ரிட்டர்ன் வரும்போது ஆட்டோவில் எடுத்துகிட்டு வந்தாங்க. பாருங்கள், எவ்வளோ போலீஸ் வந்து இப்போது தீபத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்றது பாருங்கள். நிறைய போலீஸ் வந்து இப்போவே வந்து பாதுகாப்பு கொடுக்க நிறைய பேர் இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணாமலையாரோட தரிசனம் எல்லாருக்குமே கிடைக்கணும். பாருங்கள் எவ்வளோ போலீஸ் இருக்காங்கன்னு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.